பதிவு பதிவு செய்திருக்கின்றார்கள். அத்தர்ஹீப் ஒ தர்ஹீப் என்ற ஒரு கிதாபை ஹதரத் அல்லாமா அப்துல் அலீம் முன்திரி என்பவர்கள் கோர்வை செய்திருக்கின்றார்கள். எதெல்லாம் லைஃப் என்று மற்ற முஹத்திஸீன்கள் ஹதீஸ் கலா வல்லுநர்கள் விட்டு விட்டார்களோ அதையெல்லாம் ஹதரத் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய கிரந்தமாக வெளியிட்டிருக்கிறார். பெரிய அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. சல்லல்லாஹு ஒவ்வொரு செயலும் விடுபடவில்லை, அவர்களை எந்த சொல்லும் விடுபடவில்லை, அனைத்தும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ்கள் நம்ம ஒன்று நல்ல முறையில் அதை தெரிந்து கொள்வதற்காக நாம் போய் எல்லா முஸ்லீம் புகாரி ஹதீஸ் உள்ள நம்மளால் பார்க்க முடியாது. அதையெல்லாம் சுருக்கி ரொம்ப அழகான முறையில் நமக்கு தந்திருக்கின்றார்கள். ஆக சீரத்து நபி அதையும் இந்த ஹதீஸுடைய தொகுப்பையும் இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் உலமாக்களுக்கு முன்னிலையிலே நம்முடைய மக்கா மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளுக்கு முன்னிலையிலே இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் என்ற இந்த தொகுப்பு இருக்கின்றது. ஹதரத் சையத் சுலைமான் நதுவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிகர், அவங்க ரொம்ப சாதாரண ஆள் கிடையாது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவர்கள் உலகத்தில் எங்கெங்கோ போய் உரை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். ஆனால் என்னன்னு தெரியல, அல்லாஹ்வுடைய கிருபையில் இங்கே மதராஸுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹதரத்து உரை நிகழ்த்தினது உலக புகழ்பெற்றதாக ஆகிவிட்டது. அதனால தான் அதுக்கு பேரே குத்துபாத்த மதராஸ் வச்சிருக்காங்க. குத்துபாத்த மதராஸில் அவர்கள் நிகழ்த்திய உரைகள். அது மாதிரி அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. அதற்குடைய அந்த பெரிய கிரந்தம் சீரத்து நபின்னு அது எழுதியிருக்காங்க, நம்மள்ட்ட அது இருக்கு. அல்லாஹ்வுடைய கிருபையில பெரிய கிரந்தத்தை எழுதியிருக்காங்க. உலகத்தில் அந்த மாதிரி யாருமே எழுதி நபி ஸல்லல்லாஹு வரலாறு அவ்வளோ அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களுடைய உரை இன்றைக்கு தமிழிலே நமக்கு முன்னால் இன்றைக்கு மொழிபெயர்த்து அது வந்து நமக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் பெரிய பாக்கியமான விஷயம். அதுவும் இந்த இடத்திலே இந்த மக்கா மஸ்ஜிதிலே அல்லாஹுடைய நல்லடியார்களுக்கு முன்னால் இன்றைக்கு அது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்காக முயற்சி செய்தவர்கள், அதை தர்ஜுமா செய்தவர்கள் எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தன்னுடைய விசேஷமான அருளிலே நம்ம எல்லாம் உழைத்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
சிறப்பாக ஹசரத் சொன்ன மாதிரி ஹசரத் ஆரம்பத்திலே சொன்னாங்க, நூல் வெளியீடுக்குன்ட்டு சில பேர் இருப்பாங்க, கண்டிப்பா நம்ம வைப்போம், அது அந்த மக்கள் அல்லாஹ் தாலா கூட்டிட்டு வருவான் அப்படின்னு. நானும் இந்த கூட்டத்தை எதிர்பார்க்கல. அல்லாஹ் தாலா சிறப்பான முறையில நம்மளை எல்லாத்தையும் ஒரு நூல் வெளியீட்டு விழால நம்மளை எல்லாம் கொண்டு வந்து அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சான். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. தலைமையேற்று தந்த எங்களுடைய ஆசான் மதிப்புக்குரிய மௌலானா மௌலவி அப்துல் மஜீத் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க இருந்த மௌலானா மௌலவி முகமது கான் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், இரண்டு கிதாபுகளையும் ஆய்வுரை செய்து தந்த இந்த பள்ளியுடைய தலைமை இமாம் சா யூசுப் சித்திக் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கும், மேலும் இந்த கிதாபு வெளிவருவதற்காக பல ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்கி இந்த கிதாபை முழுமையாக படிச்சு, பெரும்பாலும் வந்து அணிந்துரையை கொடுக்கிறவங்க ஒரு ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டுவாங்க, இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வரைக்கும் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை மட்டும் கோடிட்டு காட்டுவாங்க. ஹசரத் அவங்க முழுமையா இந்த கிதாபை படிச்சு இதுல உள்ள கரெக்ஷன் எல்லாமே எனக்கு சொல்லி இதெல்லாம் நீ சரி செய்யணுமா அப்படின்னு எனக்கு பல விஷயங்களை எனக்கு எடுத்து காட்டினாங்க. இந்த விஷயம் இந்த கிதாபில் அவ்வளோ ஆர்வமா ஈடுபட்ட ஹசரத் அவங்க இந்த விழாவுக்கு மஷூரா கொடுத்து இந்த பள்ளியில வைக்கணும் அப்படின்னு ரெண்டு உலமாக்களும் இந்த பள்ளியுடைய ஹசரத் அவங்களும் ஆலோசனை அடிப்படையில இந்த பள்ளியில வைக்கிறதுக்கு ரொம்ப ஆலோசனை தந்த மௌலானா மௌலவி இல்யாஸ் ரியாஜி ஹசரத் அவர்களுக்கும், இந்த பள்ளி வைக்க முடியுமா, அனுமதி தருவாங்களா ஒரு தயக்கத்தோட நம்ம அணுகணும். ஆனா ரெண்டு பேரும் தனவந்தர்கள், அகமது மீரான் சாஹிப் அவர்களும் அதுக்கப்புறம் இம்தியாஸ் எல்கேஎஸ் ஹசரத் எல்கேஎஸ் சாஹிப் அவர்களும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல, தாராளமா நடத்துங்க, ஹதீஸ் கிதாபா தாராளமா நடத்துங்க என்று. அது மட்டும் இல்லாம நாங்க வரோம், சிறப்பா நடத்துவோம் என்று நமக்கு இந்த மஜ்லிஸை வந்து சிறப்பித்த தந்த அவர்களுக்கும், இந்த இரண்டு கிதாபுகளை அருமையான முறையில அச்சிட்டு தந்த நம்ம பட்டேல் பஷீர் சார் அவர்களுக்கும் எல்லோருக்கும் ஜசாக் முந்தா அஹ்சனல் ஜசா. எங்களை அழை எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த சிறப்பு மிக மஜ்லிஸிலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா சலாமத் ஆஃபியத்துடன் நீண்ட ஆயுளை தந்து இந்த சமுதாயத்திற்காக ஏதோ ஒரு முறையிலே ஹித்மத் செய்யக்கூடிய ஒரு நல்ல தௌஃபீக்கை தருவானாக. ஒரு சின்ன குறை, இந்த கிதாபை வெளியிட்டு நான் அந்த சைடு போயிட்டேன். பரங்கிப்பட்டக்காரங்க எல்லாமே கேட்டாங்க, எங்க ஆஜியாரை நிக்க வைக்கல அப்படின்னு, ஹுசைன் ஆஜியாரை நிக்க வைக்கல அப்படின்னு. பல முறை நாங்க வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், அவங்க வரவே மாட்டேன்றாங்க. மஜ்லிஸ் சார்பாக அவங்க முன்னாடி வந்து நின்றுட்டா போதும். வாங்க சார், வாங்க முன்னாடி வாங்க,
புக்கை வச்சு எல்லாரும் நின்று ஒரு
ஒரே ஒரு போட்டோ மட்டும்.
புக்கை புக்கை கொடுக்குற மாதிரி போட்டோ, புக்கை வச்சு நிக்கிற மாதிரி போட்டோ எடுத்துடலாம். எல்லாரும் நீங்க வாங்க. எல்லாரும் நான் இதை வச்சுக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அடுத்த வாரம் பரங்கிப்பட்டியில நிகழ்ச்சி இருக்கு, வெளியீட்டு விழா. இப்ப நான் தைரியமா அந்த நிகழ்ச்சிக்கு போகலாம். ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனல் ஜஸா. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா எல்லோருக்கும் நிரப்பமான கூலியை தரட்டும். வாஹர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இறுதியாக ஹஸ்ரத் அவங்க துஆ ஓத மஜ்லிஸ் நிறைவு பெறும்.
إنك أنت التواب الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا الله الحليم الكريم.
ஆமீன்.
سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين.
ஆமீன்.
نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مرضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم رب أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين وألحقنا بالصالحين. وصل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.